எங்களுடைய வலியை உணர்ந்தவர்களாக அவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த உணர்வுக்கேற்ப தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் 8 பேரும் ஜனாதிபதியை சந்தித்த போது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய பிரச்சனைகளை நாங்கள் கதைத்தோம். எத்தனையோ அம்மாமார், எத்தனையோ அப்பாமார் தங்களுடைய பிள்ளைகளை கொடுத்த நிலையில் அவர்கள் களைத்து தேடி தேடி களைத்து கூட
இந்த இலங்கையில வந்து இதுவரைக்கும் சர்வதேச மனித உரிமைகள் நாள் என்று சொல்லி எமக்கு என்ன மனித உரிமைகள் கிடைக்கப்பட்டது? வடக்கு கிழக்கில உள்ள தமிழ் இன மக்களுக்கு வந்து எந்த வகையிலே வந்து உரிமைகள் கிடைக்கப்படவில்லை.
We Care Hair and Skin Clinic, AFT, activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
எங்கே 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 வட்டுவாலில் கையளிக்கப்பட்டு ஓமந்தையில் கையளிக்கப்பட்டு
சர்வதேச மனித உரிமைகள் நாள், சர்வதேச மனித உரிமைகள் நாள்.
எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்.
எங்கே எங்கே
உறவுகள் எங்கே? எங்கே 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 கையளிக்கப்பட்ட உறவுகள் எங்கே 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 எங்கே? நட்டேடும் வேண்டும், நட்டேடும் வேண்டும்.
காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் உறவுகள், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தொடர்ச்சியாக இந்த வீதிகளிலே இருந்து கிட்டத்தட்ட 3000 நாட்களை நெருங்கி இருக்கும் என எண்ணுகின்றேன். அப்படியாக போராடி கொண்டு வருகின்றார்கள். தங்களுடைய உறவுகளை வட்டுவாகல் பகுதியிலும் முகாம்களிலும் கடலிலும் இப்படியாக பல இடங்களில் வைத்து கைது செய்து கொண்டு போன இலங்கை இராணுவத்தினர் இன்று வரை அதற்கான தீர்வு திட்டங்களை அவர்களை ஒப்படைக்கவில்லை, அதற்கான தீர்வு திட்டங்களை வழங்கவில்லை என்ற கோரிக்கையோடு இந்த மக்கள் தொடர்ந்து வீதியிலே எங்களுடைய 8 மாவட்டங்களிலும் சேர்த்து இந்த மக்கள் அழுது கொண்டு இருக்கின்றார்கள், வீதி வழியில் அழுது கொண்டிருக்கின்றார்கள். இவற்றை அரசாங்கங்களானது கண்டுகொள்ளவே இல்லை. அதற்கு ஒரு பூச்சாண்டி வேலைகள் காட்டுமா போல, ஒவ்வொரு ஒரு பூசி மழுகுமா போலதான் அவர்களுடைய பதில்கள் இருக்கின்றதை தவிர இதற்கான வேலைகள் ஒன்றும் நடக்கவில்லை. கடந்த பாராளுமன்ற அமர்வின் போது நாங்கள் ஒரு நாள் ஜனாதிபதியை சந்தித்த போது கூட இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய பிரச்சனைகளை நாங்கள் அவருக்கு முன்வைத்தோம். அவர் இதை பரிசீலனை செய்வதாகவும் கூடிய விரைவில் அதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தி தருவதாகவும் எங்களுக்கு நேரடியாக சொல்லியிருந்தார். தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் 8 பேரும் ஜனாதிபதியை சந்தித்த போது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய பிரச்சனைகளை நாங்கள் கதைத்திருந்தோம். இந்த அவருடைய ஆட்சி காலத்திலேயாவது எங்களுக்கு இதற்கான நீதி கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எத்தனையோ அம்மாமார், எத்தனையோ அப்பாமார் தங்களுடைய பிள்ளைகளை கொடுத்த நிலையில் அவர்கள் களைத்து தேடி தேடி களைத்து கூட அவர்கள் மாண்டவர்கள் கூட, அதாவது இறந்து விட்டவர்கள் கூட பலர் உள்ளனர். இப்படியாக எங்களுடைய கண்ணீருக்கு, இந்த மக்களுடைய கண்ணீருக்கு அரசாங்கமானது, முன்னைய அரசாங்கமானது பதில் சொல்லியே ஆக வேண்டும். இந்த பதிலை இன்று வந்திருக்கின்ற அரசாங்கம் 159 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு மிக பெரும்பான்மை பலத்தோடு அரசாங்கம் அமைத்து, அவர்களுக்கும் தெரியும் எங்களுடைய பலி. ஏனென்றால் அவர்களும் போராட்ட காலத்தில் ஒரு போராட்டத்தை செய்து தங்களுடைய நிலைப்பாடுகளை முன்னைய காலத்தில் அறிவித்திருந்தார்கள். அதற்கேற்ப இன்று அந்த மக்கள் கூடுதலாக அவர்களை தெரிவு செய்து விட்டிருக்கின்றார்கள். எங்களுடைய பலியை உணர்ந்தவர்களாக அவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த உணர்வுக்கேற்ப தீர்வு திட்டம், அதாவது எங்களுக்கு எங்களுடைய பிள்ளைகளை ஒப்படையுங்கள் அல்லது அதற்கான தீர்வை வழங்குங்கள் என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம். இந்த மக்கள் எவ்வளவு காலத்துக்கு இப்படியே ரோட்டிலே இருக்கின்றது என்றதை கொஞ்சம் எட்டி பாருங்கள். நிச்சயமாக நாங்களும் தொடர்ந்து இதை பற்றி கதைத்து கொண்டே இருப்போம். இவர்களுக்குரிய தீர்வு கிடைக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
வீடுகளிலிருந்து இழுத்துச் செல்லப்பட்ட, வெள்ளை வேன்களில் கடத்தி செல்லப்பட்ட, வெள்ளை வேன்களில் கடத்தி செல்லப்பட்ட எங்கே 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 கடத்தி செல்லப்பட்ட, வலிந்து காணாமலாக்கப்பட்ட, வலிந்து காணாமலாக்கப்பட்ட எங்கே எங்கே உறவுகள் எங்கே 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 வேண்டும் எமக்கு வேண்டும். வேண்டாம். நாம் நிராகரிக்கும் OAP-க்கு ஆட்சேர்ப்பு எதற்கு? நாம் நிராகரிக்கும் OAP-க்கு ஆட்சேர்ப்பு.
ரோட்டை பாருங்க, ரோட்டை பாருங்க.
இதுல நிப்போம், இதுல நிக்க போறோம்.
அப்படியே திரும்புங்க, அப்படியே திரும்புங்க.
ஏன் பேனரை இழுத்து பிடிங்க, இழுத்து பிடிங்க, சுருக்கடிக்காம இழுத்து பிடிங்க. எங்கே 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 சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? பட்டுமாகலில் சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள் எங்கே? குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள் எங்கே? எங்கே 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 எங்கே? வீடு வீடா உட்புகுந்து இழுத்து செல்லப்பட்ட, வீடு வீடா புகுந்து இழுத்து செல்லப்பட்ட, வீடு வீடா புகுந்து இழுத்து செல்லப்பட்ட, வீதி வீதியா பிடிச்சு செல்லப்பட்ட, வீதி வீதியா பிடிச்சு செல்லப்பட்ட, வீதி வீதியா பிடிச்சு இழுத்து செல்லப்பட்ட, இருந்து இழுத்து செல்லப்பட்ட. எங்கே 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 எங்கே?
We Care Hair and Skin Clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.